ஆ
அந்த கட்டுல மண் இருக்கும் மாதிரி
பழுக்கும் போது
வடக்கு அந்த கட்டு திரும்ப போய்
ஏற நினைச்சா ஏறலாமே.
இந்த இடம் வந்து வள்ளியம்மன் மலைன்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே, இது அந்த நிற்கிற மலை.
சரியா? ஓ, இந்த மலை இல்லை, இதுக்கு அடுத்த மலையை தான் வள்ளியம்மன் அந்த மஞ்சள் அடிச்சு மஞ்சள் அரைச்ச இடம்னு சொல்லுவாங்க.
அதுக்கு அடுத்த மலை ஒன்று இருக்கு.
ஆஹா,
அந்த அது காட்டுக்குள்ளேயே போயிடல, தனியாக விட போகலாம நம்ம போகிற சரி சேஃப்டி இல்லை.
வேட்டி கடிக்காங்க பாத்தியா? இல்லை பொட்டு வச்சு எவ்வளோ அழகாக நீட்டாக வந்துருக்காங்க.
இறங்கும்.
இந்த மலையிலேருந்து பார்த்தா எல்லாம் தெரியுமா அங்கே?
ஓமாம்,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் போச்சு, வாங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோவில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, உகந்த இது என்ன கோயில் ப்ரோ? இது
மலை அந்த வள்ளியம்மன் வள்ளியம்மன் மலை.
வள்ளியம்மை மலை. நாங்கள் அந்த இடத்துல நிற்கும். இப்போ நம்ம சேனலுக்கு போச்சு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போக போகிற இடத்துல பேர் என்ன இடம்டா?
பீச்சு
பீச்சுக்கு போக போகிறோம்.
பீச்சில் வள்ளியம்மன் வள்ளியம்மன் இந்த தோணிமலை ரெண்டு தோணிமலை
இங்கேருந்து உகந்தையில் இருக்கிற
தோணிமலை தோணிமலை
தோணிமலை.
தோணிமலையும் அடுத்த விஷயம் வந்து நம்மட தெய்வ நம்மட மஞ்சள் அரைச்ச இடம்.
ம் மஞ்சள் அடிச்ச இடத்துக்கு கூட்டி போகிறீங்க. Right, okay. இப்போ நாங்கள் இந்த பீச்சுக்கு போகிறோம். இதுக்கு போக தான் போய் கொண்டிருக்கோம். இதுக்குள்ள போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே குரங்குகளை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. நம்மளோட பைக்கெல்லாம் அட்டாக் பண்ண பார்த்தவனு ஒன்று தான் ரமன்.
டேய் எல்லா பிள்ளைங்க கொண்டு பொறிச்சு போட்டுரும், போய்த்துருங்க.
இங்கே பாடுற லவ்வர்ஸ் இது இப்படி தான் லவ்வர்ஸ் அப்படி நீங்கள் ராஜேஷ் ராஜேஷ் லவ் வரும்
ஏன் பாக்குது? ஓமா ஓமா.
பெண் பார்க்காங்க.
அதோட இந்த பத்மாரன் பிள்ளை
சரிஜான் எங்கடா போற? ஆ இல்லை வாரண்டா மாப்பிள்ளை கேள. அளவில் அன்லிமிட்டட்.
இந்த வருஷம் படுத்தலாம் நாங்க
எல்லா காதையில இருக்கு பாருங்க, அது எல்லாத்துல காதையில
டேய் டேய் நல்ல கொல்லி இருக்குடா.
இல்லை தீட்டதுக்கு எல்லாம் கதிராம நடந்து
இந்த வருஷம்
ஆஜி நல்ல கொல்லி, இதை கொண்டு போயிடலாமே நீங்கள் பைக்கில்.
இந்த பக்கம் உள்ள ரொம்ப வந்து விழுந்துருக்கு.
இந்த இப்போ கிட்டத்துல
ஜி இந்த கொல்லியை கொண்டு போகலாமே நீங்கள்.
காத்தோன்னு அடிச்சுனேன்.
ஸ்கூட்டி கொண்டு வரல, கொண்டு வரதுக்கு
நீங்கள் கொண்டு போறீங்க, இதை கொண்டு
இதை நடுவில் தூக்கி வச்சுட்டு கொண்டு போவோம்.
அதுல கொண்டு போய் தானே கொண்டு
வேற ஓடி ஓடியாங்க. ஐயோ
ஓடி காட்டுறேன் அப்படின்னு பாத்துக்கோ.
இதுக்குள்ள யானை தெரியாடா? இங்கே இவ்வளோ போராடமாடா. இங்கே இங்கே உழந்தியா போய் கொள்ளந்து கேட்காங்க, பயப்படுறான்.
காட்டுறா பச்சை தண்ணி
இல்லை இல்லை
பல்லவாத்தியா? டேய் இப்ப அந்த என்ன பழம் இது? சூரப்பழம்.
இங்கே
சூரப்பழம் இல்ல வீரப்பழம். உப்பாம் போக்குது,
ஓ வீரப்பழ பூக்குது. விளக்கு இங்கே விளக்கம் தெரியுமா?
உப்பாம் போக்குது. வேலையை பாத்தியா?
பேணு குரங்கு ஓசில் காட்ட குரங்கு பதுங்கிட்டு பயந்துட்டு வருது. நம்மளோட மோசமான ஒரு ஓசில் காட்டு.
மோசமான ஒருத்தன் ஒசில் காட்டாடா. அதுகளை வீட்டு
அப்படி அப்படி போகலடா. படம் குரங்கு பக்கத்துல பயந்து வைக்கிறா, நம்மளோட பெருசா இருக்கும்.
ஒன்று தெரியுமா, ஒசில் காட்டுறன்றது நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்கு என்ன சொல்றோம் நம்ம? வேற
வேற அதான் சொல்றேன்,
நம்ம ஒசில் காட்டுன்னு சொல்றடா, அதுக்கு சொல்றடா. நலிச்சு காட்டுறா, வலிச்சு காட்டுறா.
எங்களுக்கு தெரிஞ்சதான் நாங்க சொல்லல.
இல்லடா, அது அதே தமிழ் இல்லைன்னு சொல்லுவாரு நிறைய பேர்.
சாரி ப்ரோ, அப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. என்ன
அவன் அப்படித்தான் அவமானம் பண்ணுவான் இல்லடா.
ஒசில் காட்டுறேன் இல்லை நெளிச்சி காட்டுறேன் என்ன சொல்லுவாங்க?
அது Mattakalappu பாச.
அது தெரியுது ஒருத்தனுக்கு. இப்போ புள்ள தாச்சி யாரு உனக்கு அப்புறம் தெரியாது புள்ள தாச்சிட்டு.
அதான் புள்ள தாச்சி, அதான் புள்ள தாச்சா. யாழ தேசிய பூங்கா எங்கால இருக்கு பாப்போம்.
ஆறு தெரியும் போனா தான்
கும்புக்கன் வந்து தாண்டினதுக்கு அப்புறம் அங்கால யாழை தானே. அதோட நம்மட அம்பாரம் இது முடிஞ்சுது, கிழக்கு மாநிலம் முடியுது, அம்பாரம் முடியுது.
இவ்வளோ நடந்து கடற்கரைக்கு நம்ம.
படத்துக்கு நான் எப்படி நினைப்பேன் அங்க போனா
இது என்னடா 8 அடி தூரத்தில் இருக்கும் போல எல்லாமே.
இது இப்ப அங்க இருக்கு.
ஏன்டா விட மாட்டானல்?
அது செத்தாங்க.
ஆனால் தாப்பமா இருக்குடா அடுத்து. சரி போங்க. நான்
பாக்கி
டே வள்ளிமலை எங்கடா இருக்கு? எந்த இருக்கிறேன் அந்த?
போகணுமா?
ஓ அடுத்த வந்ததுக்கு நம்ம போயிட்டு வரோம். சரி கடற்கரை என்னது இது? இந்த டவர் போட்டு கடை.
அந்த டவரா
ஓ
மொபிட்டல்
அது விளங்குது எனக்கு.
ஏய் ஏர்டெலுக்கு அஞ்சு கவரேஜ் வருது இடத்துல. நாங்க படத்தை கவரேஜ்
டவர் பிடிக்காங்க தானே ஒருத்தர்.
என்ன கத்தி போறோம் நீ
என்ன செஞ்சீங்க? என்ன செய்யலாம்டா? அப்போ இங்கே வர்ற அப்போ குட்டு யூடியூபர். என்னது குரல் இதை?
என்ன
என்ன குரல் இதை காட்டினது?
குரலுக்கு குரலுக்கு ஆச்சு வரும்.
டேய் இந்த கடைக்காரில் எப்படி அந்த மிஷின் போனது இவ்வளோ மண்ணில்
நீ போயிருக்கணும் காலேஜ் போறீங்க. நான் என்ன காரு உழஞ்சு வெறும் 70 கிலோ இருக்கிறேன் உழஞ்சு.
போன்டா. 65 கிலோ 63 கிலோ இருக்கு. நானே பறிச்சு போகிறேன்.
நீ 65 கிலோவா?
63
85 கிலோ நினைக்கின்றோம்.
பாத்தியா கதையை?
85 கூட தான்.
ஓண்டோ 110 கிலோவில் இருக்கு.
அவனை கட் பண்ணிப்பானே நம்ம.
நான் எடிட் வீடியோ கேமராமேன் எடிட்டர் நான் தான் கட் பண்ணுவார்.
அழகு அது மன
இவர் என்ன ஆளுக்கு ஷூக்கு சம்மந்தம் ஆள் மாதிரி ஒருத்தர் வர்றாரு. யார் இவர்?
அவர் வந்து ஆஸ்திரேலியா.
அதான பொடி அதெல்லாம் முடிஞ்சு தாண்டி போய் குடிப்போம். கோட்டைக்கு பண்ணி
என்னவா?
இங்க வெளிநாட்டு போன பசுமான இந்த வருஷம் பசுமான நடந்து நடந்து போச்சு.
வேணா அவனை இடையில வச்சு தூக்கிட்டு போவான். நீங்க ஒரு ஆமிக்கான ஜீப்ல ஏற்றி ஒவ்வொரு இடத்துல இறக்கி விடணும்.
பரவாயில்லையா?
வெக்கம் இல்லை.
எவ்வளோ வேணா கூட்டிட்டு போகணும் உங்களுக்கு தெரியல.
இல்லை நான் நடந்து போயிருப்பேன் அவங்களோட.
யாரு தண்ணி நிற்க வெங்கோட தண்ணி நினைக்கிறேன் இந்த மழை இதுக்குள்ள மாறிக்குள்ள
அதில் அல்லதாண்டா அது உயர்ந்தது இருக்கிறேன். அப்போ காட்டுக்குள்ள தானே இருந்திருக்கும்.
தண்ணி வண்டி.
ஆமா முட்டை ஒன்று
ஆமாம் உண்டு. ஆமை வழியாகிட்டு போயிருக்கேன். பெரிய ஆமை வந்து
வாங்கண்டா வாங்க.
எப்படி மதிப்பம் வைக்கிறது சரியா?
அது வந்து திருப்பி எடுக்கிறல தானே முட்டை விட.
ஆனா ஒரு ஆமை ஒரு இடத்துல முட்டை வச்சு அந்த இடத்துல திரும்பி முட்டை வைக்க வருமா? அது தெரியுமா? ஆ அது நான் படிச்சு
அங்கண்ட கண்டா வருவாங்க.
ரெண்டு
போன மாசம்
இந்த கடல்ல குளிக்கிற கஷ்டம் தான்.
இங்க குளிச்சு
ஒருத்த கடும் மழை மழையை பார்த்தீங்கன்னா எப்படி மோசமா இருக்கு. ஐயா பள்ளம் இருக்கு.
ஏய் செத்துக்கிட்டு போயிட்டு நம்ம வீட்டு நாங்க வந்து குடிச்சு வந்தோம். சரி
ஓ செத்துறாரு வாப்பா இது.
பாத்தாங்க வரக்குல
ஓ ஒளிஞ்சிருந்து யார மதிப்பம் பார்த்து யார் யாரை கூட்டி போனாங்க. அவ உடனே சொல்லுவா யூடியூப்காரன் அந்த கூட்டி போனட்டு,
நாளை முடிச்சு
யூடியூப்காரன் நான் கூட்டி போனேன் சொல்லி உடனே எங்களை பிடிச்சி கொடுக்குதுனே. என்ன பிளான்டா அவங்களோட பிளான்? எங்களுக்கு எதிரி கூட தான். அதில் அந்த லிஸ்ட்டில் நீங்கள் வர பார்க்கிங்களா? எப்படி புதையுது பார்த்தியா?
இதே புதஞ்சு போகுது இடத்துல.
ம் ஏற்கனவே இப்போ யாரும் நடந்து போயிருக்காங்க.
இங்க போடா.
ஆ
அந்த கட்டுல மண் இருக்குமா? அது
பழுக்கும் போது
வழக்கு அந்த கட்டு திரும்ப போய்
திரும்பி தானே வர.
திரும்பி வீட்டை போவோம். அப்படி எதுக்கு போவோம்? கோயில் அடிக்கும்
இங்க கால் இங்க காலில் இருக்கிற ஊத்தியெல்லாம் போகுண்டா அப்படி தேய்ச்சா.
அவன் மேலே ஏற இல்லடா பே
உளுந்த குழி என் இடத்துல வழுக்கும்.
ஜியோ
அந்த அது கடுமையா வழுக்கும்.
உண்டா?
இல்ல அது திருவிழா டைம் வந்துடா.
ஏற நினைச்சா ஏறலாம் மேலே.
நீ அவருந்தால ஏறலாம். சின்ன வாழையா
கால்ரா கால்ரா இல்ல மீண்டா
கடல் மீன் போய் சாய் மீன் போய் சாய் கடல் இதை பாருங்க, இந்த இந்த
உதவிதுரா இது.
புதையும் தான் பள்ளம்.
இந்த பாருங்க, இந்த போட்டாலும் சாய் கடல் வளர்ப்பு மீன்
கண்டுதாங்க.
புதஞ்சு கவனம். இதுல மேல
கால் மீண்டாது.
மீன் மீன் மீன்.
எவ்வளோ ஆளா இதை காட்டுங்க, படியா காட்டுங்க கூட இது வரைக்கும்.
அதுக்குள்ள கலப்புக்குள்ள இருந்து முதல்ல வரும் இஞ்சலவா
அது கடந்த ஆள் வாங்கால பக்கம்.
முதல்ல எடுக்காங்க.
சரி, நம்ம மேலே ஏறையில போல, நம்ம வள்ளிமலைக்கு ஏறையில. அப்படியே ஜி.
அவன் பாய் வச்சுக்கிட்டு
ஏய் வாயத்தை மச்சு குடிச்சு நான் வேற ஒன்றும் மச்சு குடிக்கல.
இல்லை, நான் ஏறி வந்துருப்பேன். அதுக்குள்ளே ஃபோன் பின்னு கிடந்துடா. ஃபுல்லாக தண்ணி நிற்கிது வருது. இப்போ நம்ம வந்தா இருக்கிற மலைக்கு தான் போகணும் இப்போ.
அதுதான் தோணி தோணி மேல அண்ணன்
ஓ ஜி சொல்லுங்கள், அது என்ன அந்த இடங்கள், இந்த இடங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் எங்களுக்கு.
வீடியோ. இந்த இடம் வந்து வள்ளியம்மன் மலைன்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே, இது அந்த நிற்கிற மலை.
சரி. ஓ, இந்த மலை இல்லை, இதுக்கு அடுத்த மலையை தான் வள்ளியம்மன் அந்த மஞ்சள் அரைச்ச இடம்னு சொல்லுவாங்க.
அதுக்கு அடுத்த மலை ஒன்று இருக்கு.
ஆஹா.
அந்த அது காட்டுக்குள்ளேயே போயிடல, தனியாக விட போகலாம நம்ம போகிற சரி சேஃப்டி இல்லை,
ஏன்?
யானை வரும்.
உள்ளுக்குள்ளே பூந்து போகணும். இது வந்து முருகண்ட வேலை உண்டு.
ம்
இது வந்து தோணி மலைன்னு சொல்லுவாங்க.
கால் எடுத்து கொஞ்சம் இருக்கு.
இது வந்து தோணி மலையா?
ஓ,
இதுதான் தோணி மலை. ஓகே, இது தோணி மலை. அது
அது வந்து முருகண்ட வேலை இருக்கு.
ம்
அது கிட்ட இருக்கிற மலை தான் அந்த வள்ளியம்மன் மலைன்னு சொல்லுவாங்க.
அது மஞ்சள்
அந்த
இப்போ அந்த மலை,
அரைச்சது.
மஞ்சள் அரைச்சி குளிச்ச இடம்னு சொல்லு.
இப்போ நம்ம அந்த மலைக்கு போகலாமா ப்ரோ?
போகலாமானா எனக்கு பயமாக கிடக்கு, எனக்கேலாம்.
வெளியே காடு வழியா போண்டா.
நம்ம தனி இந்த டைம் வார சரியில்லை அங்கே.
ஏன் இப்போ யானைகள் அப்படியா? இல்லை இல்லை காடு
அதிர இடம் தானே,
அது ஜானல்
சேஃப்டி இல்லை தானே. அதுன்னு சொன்னால் இங்கே இந்த மலையிலேருந்து இறங்கி போகணும் உள்ளுக்குள்ளால.
ஆ, அதில் போகிறது கஷ்டம்னே.
ஓ, நம்ம இந்த மலையில் ஏறிட்டு இறங்கும்.
அப்போ இப்போ இந்த மலையிலேருந்து பார்த்தா எல்லாம் தெரியுமா? அங்கே கன தூரமா அந்த மலைக்கு நடந்து போகிறேன்டா?
ஓமாம், இந்த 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 இருக்கேனே.
இல்லை, இந்த மலைக்கு ஓகே, அந்த மலைக்கு போகிறேன்டா கன தூரமா?
இது கீழே என்னது காட்டுக்குள்ள உள்ள இப்படி இறங்கி போகணும்.
கன தூரம் போகணுமா இல்லை கொஞ்சம் தூரமா
கன தூரம் சொல்லி இல்லை கொஞ்சம் தூரம் சொல்லி என்னடா போயணும்.
அது இந்த படத்துல நடந்து போகிறது.
ப்ரோ?
ஆனால் நல்ல இல்லை அதுக்குள்ளே போகிற
இப்போ எங்களோட கேமராமேன் சொல்லுவார் இதை பற்றி. உங்களோட கருத்து நீங்கள் அதில் போகலாமா?
நான் போவேன், நீங்கள் வருவீங்களா?
எனக்கு.
நாங்கள் தெரியும் தானே.
ஆனால் இல்லை, நான் சொல்கிறேன், ஆனால் சேஃப்டி இல்லை போகிறது.
அது அது தெரிஞ்சாங்க கேட்டு நான் போவேன், நீங்கள் வருவீங்களாண்டு. அங்கே போங்க அப்படியே காடு.
ஃபுல் காடு அது. இப்போ இதால் வர்றது என்ன சேஃப்டி இல்லை தெரியுமா? அது அது இது தனிப்பட்ட இடம் தானே, காட்டுக்குள்ளே வாரம்.
ஏன்
இந்த மந்த வேற ஏல மலையில குத்தன் அடிக்கி.
ஓ,
நம்ம ஏறிலாம் ஷூ போட்டிருக்கோம், எப்படி ஏறுவாங்க?
இன்னொரு பிரச்சனையுமா, ஏற்கனவே நம்மளும் களைச்சி போயிருக்கோம்.
உண்டா ஓடையும் இயலாது, ஒடையும் இயலாது.
ஓ,
என்ன நம்ம சரி ஓகே, நம்ம இப்போ இப்போதைக்கு இந்த மலையை மட்டும்.
இங்கே இந்த
அந்த மலை உயரத்தையும் பாரு, கீழே காட்டுறதையும் பாரு எப்படி கண்டு.
ம்,
என்ன பூசணிக்காய் காய்ச்சி கிடக்காடா?
பூண்டா பூசணி அவனை கலக்கிக்காங்கடா.
அது பூசணிக்காய், அது வலையில் இதுடா ரஜிபம் ரஜிபம் பார்த்து பூசணிக்காய்.
பூசணிக்காய் காய்ச்சி கிடக்காடா.
ஆமா, இங்கே பூசணிக்காய் காய்ச்சி கிடக்கின்றனே.
இதுக்கு நம்ம ஷார்ட்கட் இல்லையா நாங்கள் முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு? அப்படியே
இல்லை ஜி,
பறந்து போவோமா?
ஏற ஏறி போமா.
அதான் ஒரே ஒரே வழி என்ன இருக்கிறது.
எங்க போறதுக்கு காண்டிருக்குதா?
எதுக்கு கோயிலு போகிறதுக்கு அக்கியா?
திருப்பி கோயிலுக்கு போறதுக்கு.
ஓ,
கோயில் போகிறதுக்கு வந்த வழியா?
வேறு வழியே இல்லையா அப்போ நமக்கு?
நடுவில் ஆரோண்டைக்கு தாண்டணும், காட்டுக்குள்ள போகணும்.
பா
அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம் உனக்கு முருகன் கிடைக்க மாட்டார். சரியா? ஈஸியாக யாருக்கும் கிடைக்க மாட்டார் அவர்.
Right right.
ஏன் ஏறிக்கலாம், வளைஞ்சு போகிறது எப்படி ஏறிக்கலாம்?
வலைக்கு போகிறேன்டா தான் போனி அப்படி
இப்போ யானை கண்ணை வந்தால் ஓடுறதுக்கு ஒரே வழி இந்த மலைகள் இருக்கிறதால தப்புவோம்.
நாங்கள் தப்பிப்போம். இன்னொரு ஜீவன் ஒன்று வருது, என்னண்டா ஓடப்போது ஏரியாப்பா கடவுளே.
செத்து போச்சுடா வாப்பா.
அப்பா
ஆமாம், இங்கே யானை பீ உள்ளது.
பல நாளுக்கு முதல் வந்திருக்கு.
இதில் ஏறலாம், வளைஞ்சு போகுது, இதில் ஏறுங்க.
சேர்த்து வாங்க,
ஏறித்து வா.
வேறையா
ஏத்துவா
சரிதான் தானே ஷார்ட்கட் தானே.
சேர்த்து வா,
ஏறலாம் ஏறலாம் ஏறுவா.
இப்போ இதானே போகிறீங்க?
நீ ஏறுத்து வா.
உண்மைதானே?
ஓ, ஆனால் ஷூவோட ஏறினா உனக்கு பாவமா அது.
நான் வரலாங்க.
நீ காவலாரியா அவடுத்து நம்ம மருதாண்டு பார்த்துட்டு.
வந்தா கத்து, ஐயோ என்னை காப்பாத்துக்கிட்டு கத்து, நாங்கள் ஓடுறோம். அதால
ஓ, நாங்கள் அதால் ஓடுறோம். இன்ஜின் மாதிரி வேலை செய்ய பத்து மாறன்.
இப்படி வெயில் அடிச்ச மழை சுடல பாத்தியா?
எவ்வளோ மாதிரி
மணல் சுடு தெரியுமா?
சொன்ன காரணத்துக்கு அவர் கள்ள தூக்கி வராங்க.
ஓமா கல்லு நேற்றுக்கு
உனக்கு திருக்கோயில் இருக்கிற புள்ள ரெண்டு பிள்ளை உனக்கு கிடைக்கல.
இங்கே
இல்லை, அங்கே இருக்க புள்ள இல்லை, தாண்டு புள்ள இல்லை, புள்ள புள்ள
ஏன் பத்மாரன் மாயா வந்த ஓடையில் ஒத்தரும். அதோடு அது வேகமாக ஓடும்.
மயண்டா.
சிறுத்தை
ஆமா.
மாயா வருவான்.
ரெண்டு உயிரை கொடுக்குறேன் உங்களுக்கு.
கடிச்சு பார்த்து போட்டு விட்டு போட்டு போயிட்டு
டேய், அவன் கடைச்சி பார்த்து விட்டு விட்டு போயிட்டுலாமா?
இந்த விஷயத்தையும் நம்ம கடிச்சோம்.
ரெண்டு உடனே என்ன அந்த வச்சுக்கோ.
வழியில் வரக்குள்ள சின்ன ஒரு பயமுறுத்தாட்டு பார்த்தேன். இப்படி இப்படி அடிக்குது டுக் டுக். நான் சொன்னேன் ஜானே நின்றா அவதிப்படாத நோமலா போன்னு.
இந்த நேரம்
ஆளை நல்லா பயம்
அப்ப அந்த பையத்தை நான் சோக்குல நீ பைக் கொண்டு வந்த
கடுமை ஆளுக்கு பயமுறுத்தாட்டி போட்டேன்.
எப்படியா இதே எப்படி பத்து வச்சு விளக்கலாம் சொல்லுங்களேன்.
என்னண்டு பற்ற வச்சா
ஏன் பத்து வச்சு விளக்கம்
விளக்க பார்த்தா வைக்கல, கைப்புறமை பார்த்தா வச்சாங்க.
ஏன் என்னது?
திருவிழா டைம் விளக்கு நேற்றுக்கிழமை விளக்கு வைக்கிறாங்க. அதுக்கிட்ட கற்பூரத்தை வைக்க அது ஃபுல்லாக பற்றிட்டு
ஐயோ மகளே, அடுத்த வழி எங்க எங்க இருக்கீங்க? அடுத்த நீங்க
அந்த அதுக்குள்ள
காடுலையா?
அது போட் தானே என்ன வர என்ன பத்மாரன் இவ்வளோ பேர் நேர்த்தி கடன் வச்சிருக்காங்க. ரோஹரா முருகப்பெருமானுக்கு ரோஹரா.
போறேன்
முருகா இதால் போகணும், இப்படி போகணும்.
மாறியா போறேன். சரி
பா முருகா.
அம்மா ஈஸியாக இருக்கலாம்டாப்பா.
ஈஸியாக அங்கே ஆகலாம்.
ஒரேடி அவங்க இதுக்கு போகலாம்.
அண்ணா ஃப்ரெண்டு 5 ஜீவன் அண்ணா நிக்கி.
எப்போ வந்து டேய் கதை நடக்கல கோயில் டைமில் போந்தில் வந்து 4 நாள் கடந்து போய்க்கும் நடந்து போகிறதுக்கு.
பத்மாரன் இதுக்குள்ளெல்லாம் போகணும் அந்த காட்டுக்குள்ளே.
இந்த வாரம் நாள்
ஏன் பத்மாரன் இதுக்குள்ளெல்லாம் போகணும், அது போகிற சரி இல்லை.
வா
அங்கே அவடது ஒரு வா இது ஒன்று வா பார்ப்போம்.
வாண்டா இருக்கிறாப்பா.
வாங்க வா
வந்தீங்க
எங்கடா அந்த வான்கதை கொஞ்சம் காட்டு.
தண்ணி லைன் எடுத்துக்காங்க, நான் அவரது பட்டு வச்சுக்காங்க.
வான்கதை கதை வேண்டாம். அங்கடா அந்த கதை போகும்.
வாங்க இல்லையா பக்கா?
பக்கு
டேய் இந்த ஆத்த அவர் நடந்த ஆத்த கிடைக்காது அப்படியே.
ஒருக்கா கடந்து வாங்கலன் கொஞ்சம் இடைக்கல இடைக்கல உனக்கு சொந்தக்காரக்களை போச்சு இதுக்குள்ள படுப்பாங்க.
இல்லை கடக்கலாம்.
இந்த
நீர்மூழ்கி நீர்மூழ்கிய பாரு அங்கே.
அந்த அந்த தெரியுது பாரு. நான் வரேன் போயிட்டு அந்த இருக்கான் பாரு.
எங்க நிற்க நீர்மூழ்கி இங்க
கல்லடா இல்லை அவன் தானா?
தள்ளி
அவன் இந்த போகிற கடக்கான் அவன் பின்னுக்கு வரவன்.
இதெல்லாம் போய்க்கலாம்டா. முனையில் தான்டா போய்
லூசுமா இறங்காடா பைத்தியம்.
பொய்யோ பாப்போம் மஞ்சாலு பார்த்து
கொஞ்சம் இறங்கி பாரு, போயிட்டு இறங்கி பாரு, இறங்கி பாரு, இறங்கி பாரு.
கரையை பார்த்து இல்லைடா.
சின்ன தண்ணிக்குள்ள அவடத்தை எப்படி முதல் இடத்துக்கு வார வழியில.
அது இருக்கும் இப்போ முழங்கால் பச்சோட முழங்கால் வர தாளும்.
ம்
இல்லை முதல்ல விடுங்க ஒரு பக்கம். யானை மற்ற மாதிரி சாமான கரையில் படுக்கு, தண்ணி கிட்ட வந்து படுக்கு இப்போ ஒத்தையில். அதான் பிரச்சனை இப்போ நமக்கு.
ஆ இதுக்கு கடுமை தண்ணி ஊற்றிக்கின்ற பிரச்சனை. நான் வரக்குள்ள கொஞ்சம் தண்ணி கிடக்கும் இதுக்குள்ள.
வழி வழி
நம்ம நடந்து போகல, அதால் சுற்றி போகிறான். அந்த இந்த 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 குளத்தை தாண்டி அந்த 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 அதால் போகிற
தாண்டி அந்த அந்த காரணம் வழி அந்த இது போகிற வழி. வா.
எங்க இதுக்கா ஹைதராபாத்துக்கா?
கத்திரக்காம. ம்
சரி அவ்வளோ தானே.
ம் அந்த நீங்கள் கட்டுமா அடுத்த மலை அந்த மலைக்கு
இதுக்குள்ளால போகணும், அது உள்ளுக்கு போகணும்டா.
எதுக்காக போகிறது?
அதுக்காக ஏறி வேணும் அந்த மலைக்கு உள்ள மலை.
சரி ஓகே, அவ்வளோ தான் நம்மளோட லைஃப்.
அது காட்டுக்குள்ளே போகிற சரியில்லை அது.
அப்படி போய் எங்கே மட்டும் போங்க ஹைதராபாத்துக்கு? புள்ள கடைனா
இவனுக்கு பதிலுக்கு கேள்வி கொஞ்சம் பதில் சொல்லு.
பார்த்தா உனக்கு என்ன மாதிரி தெரியுது வளர்ச்சி? பார்த்தா என்ன மாதிரி தெரியுது வளர்ச்சி?
அவனை கூப்பிட்டு இது போட்டலும்
சரி கூப்பிடு.
ம் இவரை வந்து ஏற்றிட்டு போய் சொல்லு.
உங்கடா
ஆனால் அவரது வெக்க அடிக்கலடா, குளிர்மா காற்று அடிக்குது.
ம்.
அங்க ஒரு போட்டோ எடுக்கலாமா? அங்க நான் காய் விரிச்ச மாதிரி.
கையை விரிச்சோம் ஐயா, என்னத்துக்கு விரிச்ச நீ? பிச்சையும் போட மாட்டாங்க இங்கே.
அந்த சோடா குடிக்க.
ஏறது ஒரு சாப்பாடு கொண்டு வச்சுட்டு அது வரைஞ்சி போகுது எல்லாம்.
வேட்டி கடிக்காங்க பாத்தியா? இல்லை
இங்கே ஒரு ரோசர் வந்துக்கிறா.
பொட்டு நம்ம எவ்வளோ அழகாக நீட்டாக வந்துருக்காங்க.
மாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய். ஓகே.
இப்போ ஒரு போட்டோ.